உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன் ஓம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே
My beloved friends in Jesus Christ,
உங்கள் யாவரையும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் அன்பின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன்.
I greet you all in the name of our Lord Jesus Christ.
உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார்.
The Lord will bless each and every one abundantly.
இந்த கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தேவச்சனமே
The people who are living in these last days, my dear child,
தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதில் அவருக்கு எல்லையில்லாத ஒரு மகிழ்ச்சி.
the Lord finds happiness in blessing us abundantly.
உங்களுடைய பொருளாதாரத்தைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதே அவருடைய நோக்கம்.
He is very happy blessing your all your needs.
பிள்ளைகளுக்கு கல்வி ஞானத்தை கொடுத்து உயர்த்த வேண்டும் என்பதே அவருடைய நோக்கம்.
His perfect will is to bless your children's education.
நம்முடைய குறைவுகளை நிறைவாக்கும்படியாக அவர் தம்முடைய மகிமைகளை வெளிப்படுத்தினார்.
He fulfilled all the lost and restored us.
இன்றைக்கு நீங்கள் அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள்.
Today you are going to receive that grace.
வேதம் இவ்விதமாக சொல்லுகிறது.
Bible says like this.
எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது.
Hebrews chapter 5 verse 9 says,
தாம் பூரணமான பின்பு தமக்கு கீழ்ப்படிந்த யாவருக்கும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணமாக இருக்கிறார்.
And once made perfect, he became the source of eternal salvation for all who obey him.
யாரெல்லாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறார்களோ
Who and all are obeying to God's word,
அவர்களுக்கு தேவன் பூர்ண ரட்சிப்பை கொடுக்கிறார்.
God is completely saving their families.
அவர்களுக்கு பூர்ண சமாதானத்தை கொடுக்கிறார்.
He is giving full peace to them.
பரிபூரணமான சுகத்தையும் பலனையும் ஜீவனையும் கொடுக்கிறார்.
He is giving full life and health to them.
தகப்பனுக்கு ரொம்ப மிகவும் பி- பிரியமான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால்
The very happy thing for the Lord is
அவருக்கு கீழ்ப்படியும் பொழுது அவருக்கு அலாதி மகிழ்ச்சி.
when we be obey to him, he is very happy with us.
நோவா தேவனுக்கு கீழ்ப்படிந்தான்.
Noah obeyed to God's word.
தேவனுக்கென்று பேழையை செய்வதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தான்.
He Gave him completely to build the ark.
அதனால் அவருடைய குடும்பங்கள் காப்பாற்றப்பட்டது.
Because of that, his family was saved.
ஆபிரகாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்தான்.
Abraham believed to God's word.
ஈசாக்கை தேவன் ஆசீர்வதித்தார்.
Uh, Isaac was blessed.
தாவீது தேவனுக்கு கீழ்ப்படிந்தான்.
David was obedient to God.
சிங்காசனத்தில் ராஜாவாக வீற்றிருந்தான்.
He was sat in the throne as a king.
சாலமோன் தேவனுக்கு கீழ்ப்படிந்தான்.
Solomon obeyed to God's word.
தேவனுடைய ஆலயத்தை கட்டி முடிக்கிறவனாக காணப்பட்டான்.
He was the one who completed the God's church.
இன்றைக்கு நீ நானும் தேவனுக்கு கீழ்ப்படியும் போது
Today, when we obey to God's word,
நம்மை கொண்டு தேவன் பலமான காரியத்தை செய்வார்.
He will do great things with the help of His grace.
பிதாவுக்கு குமாரன் கீழ்ப்படிந்ததைப் போல
Like uh, Jesus obeyed to God the Father,
இன்றைக்கு நாம் தேவனுக்கு கீழ்ப்படியும் போது
when we obey to God's word now,
எண்ணற்ற நன்மையும் ஆசீர்வாதங்கள் நம் வாழ்வில் பெருகும்.
m- numerous blessings will surround our life.
என் அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு இன்றைக்கு நீங்க தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறீர்களா?
My dear beloved friends in Christ, are you obeying to God's word today?
சத்திய வசனத்தின்படி வாழ்வதற்காக பிரயாசப்படுகிறீர்களா?
Are you trying to live by the God's word?
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் தேவனுடைய ஆலயத்துக்கு கடந்து போகிறீர்களா?
Are you going to church every Sunday?
உங்களுடைய திருச்சபை விட்டு வேறு சபைக்கு கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களா?
Are you going to another church, leaving your church?
உங்களுக்காக பாடுபட்ட மெய்ப்பரை மறந்து வேறு மெய்ப்பரை தேடிக்கொண்டிருக்கிறீர்களா?
Are you forgetting your pastor and going behind another church or pastor?
இன்றைக்கு நிறைய தேவ பிள்ளைகள் அப்படிதான் தடுமாற்றம் அடைந்து கொண்டிருக்கிறோம்.
Today, many of the Christians are stu- slumbering like this.
ஆனால் நாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறோம் என்று சொல்லுகிறோம்.
But we are saying we are obeying to God's word.
அந்த ஏவாளுக்கு இருந்த குணம் தான் நம்மிடத்தில் காணப்படுகிறது.
The character which Eve has only we also have.
ஏன்னா என்ன கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு ஜனமே,
Because the, the word you are hearing, my God's children,
இன்றைக்கு உண்மையிலே நீங்க தேவனுக்கு கீழ்ப்படிந்திருப்பீர்கள் என்று சொன்னால்
today if you are really hearing to God's word,
எவ்வளவு நெருக்கங்கள், உபத்திரங்கள், பாடுகள் வந்தாலும் அந்த சபைக்குள் நீங்கள் நிலைத்திருக்க முடியும்.
even when you face many problems and struggles, you can able to stand in the church.
நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதனால் தான் நாம் இடம் விட்டு இடம் மாற- மாற வேண்டியதாக காணப்படுகிறது.
Because we are not listening to God's word only, we are roaming here and there searching for a church.
உங்களுக்காக கண்ணீர் வடித்து ஜெபிக்கக்கூடிய உங்க மேய்ப்பரை மறந்து விடாதீர்கள்.
Please do not forget the pastor or your servant of God who are praying for you vigorously.
அவர் மூலமாக பெ- அவர் மூலமாக பெற்ற நன்மைகளை நீங்கள் மறந்து விடாதீர்கள்.
Please do not forget the richness and goodness which you got when by the for the pastor which prayed for you.
இன்றைக்கு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது தேவனுடைய கிருபை, உங்கள் ஊழியக்காரருடைய ஜெபமும்.
Today, You are living by the grace of the God and the prayers which your pastors has done.
இதற்கு நீங்கள் உண்மையாக இருங்கள்.
Please be true to this blessing.
உங்களுடைய தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும்.
Your generations will be blessed.
கீழ்ப்படியும் பொழுது இதெல்லாம் நடக்கும்.
When you obey, all these will happen.
கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார்.
God will be with you and do great things to you.
Amen.
Amen.